9, 8, 3, 4. விதி விதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த விதிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஜென்மாவில் என்னென்ன விதிக்கப்பட்டிருக்கோ, அதாவது உருவாக்கப்பட்டிருக்கோ, அதை அனைத்தையும் அனுபவிக்கிறதுக்கு இந்த விதி உருவாக்கப்படுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஆப்பிளை படைச்சிருக்குன்னா ஆப்பிளை திங்கிறதுக்கு படைச்சிருக்குன்னு சொல்கிறோம். அதே ஒரு எட்டிக்காயையும் படைச்சிருக்குல்ல, எதுக்காக படைச்சிருக்கு? மருந்துக்காக கண்டுபிடிச்சிருக்கு. ஆனால் நீங்கள் எட்டிக்காய் டெய்லி சாப்பிட்றீங்களா? அப்படி தானே டெய்லி சாப்பிட்றியா? அப்போ உங்கள் நாக்கு என்ன கேட்குதோ அதை மட்டும்தான் நீங்கள் செய்கிறீங்க. அந்த நாக்கு உங்களை எதனால் அது கேட்க வைக்கிறது? சுவை. அந்த சுவை எங்கேருந்து வருது? உங்கள் சென்சார். அந்த சென்சார் எங்கே இருக்குது? உங்கள் பிரெயினில் இருக்குது. அந்த பிரெயினில் எப்படி வந்துச்சு? அதுதான் நம்ம சாஃப்ட்வேர். நம்ம சாஃப்ட்வேர் எப்படி எழுதப்பட்டிருக்கோ அந்த சாஃப்ட்வேர் படி தான் நம்ம பிரெயின் இயங்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு பிளாஸ்டிக் பொருள் இருக்குது. முத முத தயாரிக்கும் போது ஒரு பொருள் ஃபுட் ப்ராடக்டாக தான் அது வரும் வெளியே. அந்த பிளாஸ்டிக் டேமேஜ் ஆனோன்னா அது குப்பை தொட்டிக்கு போகுது. இதுபோல் நம்மளுடைய ஜெனட்டிக்கலாக நம்மளுடைய உயிரணுக்கள் வந்து ஃபஸ்ட்டு சைல்டாக நம்மளுக்கு பிறக்குது பார்த்தீங்களா? அந்த சைல்டு வந்து பேரண்ட்ஸை ரிலேட்டிவாக மதரையோ ஃபாதரையோ தாத்தாவையோ பாட்டியையோ யாராவது ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி அந்த ஜெனட்டிக்கல் வந்து அஃபெக்ட் பண்ணும். இதைத்தான் நம்மளுடைய கர்மா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கர்மானா என்ன? முன்கூட்டி என்னவா இருந்ததோ அது இப்போ ரீப்ராசஸ் ஆக மாறியுள்ளது அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு இரும்பு வரும்போது அந்த இரும்பை வந்து நீங்கள் ஒரு ஆயுதங்களை தயாரிக்கும் போது அது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதே இது துருப்பிடிச்சி துருப்பிடிச்சி அதை ரீப்ராசஸிங் பண்ணி பண்ணி வரும்போது என்ன ஆகும்? அந்த கம்பி வந்து நைஃப் ஆயிரும், டெம்பர் இருக்காது. அதுபோல் ஒவ்வொன்றும் நீர்த்து போகும், ஒன்றுக்கொன்று குவாலிட்டி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், ரீப்ராசஸிங். இதைத்தே வள்ளுவர் ஊழ் வந்து முன்னின்று உறுத்தும் அப்படின்னு சொல்கிறார். அதே வள்ளுவர் என்ன சொல்கிறார்? ஊழினை உட்பக்க காண்பர் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏன் சொன்னார்?
அது முயற்சிக்காக
ஊழ் வந்து முன்னின்று உறுத்தும்னு சொன்னவர் ஊழினை உட்பக்கம் காண்பார் அப்படின்னு சொல்கிறார். யார் காண்பார்? விதி நூல் படித்தவன் காண்பான். ஊழை வந்து நீங்கள் சாதாரண இதால் பார்க்க முடியாது, ஒரு இடத்துல தான் பார்க்க முடியும். அதனாலதான் ஊழினை உட்பக்கம் காண்பார்னா யார் காண்பார்? விதி நூல் கற்றவன் காண்பான்.
விடாத முயற்சிகள் எடுக்கிறவன் அந்த ஊழையும் வெல்லலாம் அப்படின்ட்டு சொல்றது.
அந்த
ரெண்டுமே அவர் சொல்லுவார். ஊழையும் வலியுறுத்துவார், பட் ஊழை வெல்றதுக்கு முயற்சியும் வலியுறுத்துவார். ஏன்னா முயற்சி தான் அவர் வலியுறுத்துவார் அதிகமாக.
முயற்சி ஒரு காரணம், ஊழும் ஒரு காரணம். ஊழ் இருந்தாதே முயற்சி வரும். முயற்சி பண்ணும்போது அந்த ஊழ் அங்கே வேலை செய்ய முடியும்.
ஆமாம்.
இதைத்தான் கிராமத்தில் சொல்லுவாங்க, சந்தையில் செருப்பை கட்டி எறிஞ்சா சனியை பிடிச்சி வந்து நல்லதாயா விழுகுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யார் யாருக்கு என்ன விதி இருக்கு அவன் தலையிலையும் போய் அது விழுகும், எல்லார் தலையிலையும் விழுகாது. அந்தந்த பிராப்தம் இருக்கிறது அந்தந்த செயலில் போய் இன்வால்மெண்ட் ஆவாங்க. இப்போ எங்கள் அப்பாவுடைய அப்பாவுடைய காலத்தில் உணவு பழக்க வழக்கங்கள், சீதோஷண நிலைகள், பொல்யூஷன் கண்ட்ரோல், ஃபுட்டு அவங்க சாப்பிட்டதுக்கும் எங்கள் அப்பா சாப்பிட்டதுக்கும் வேறுபாடு இருக்குல்ல. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜெனட்டிக்கல் டிஃபெக்ட் வரும். எங்கள் அப்பா காலத்தில் சாப்பிட்ட உணவுக்கும் நாங்கள் சாப்பிட்ட உணவுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும்ல. அப்போ அதில் ஒரு டிஃப்ரெண்ட் வரும். என் காலத்தில் இருந்து என் பிள்ளைய உணவு பழக்க வழக்கம் வேறையாக இருக்கு இல்லையா? அப்போ அதனுடைய டிஃபெக்ட் ஆகும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராசஸ்லேயும் டிஃப்ரெண்ட் ஏற்படுது இல்லையா? அப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குவாலிட்டியாக வரும்போது அந்த ஸ்டார்டிங்கில் இருந்த ஜெனட்டிக்கல் எஃபெக்ட்ஸ் வந்து பர்சன்டேஜ் கொஞ்சமாவது இருக்க தானே செய்யும். அந்த பொருள் மேலே அது இருக்கும்ல. அது போல தான் இப்போ ஜெனட்டிக்கல் டிஃபெக்ட் அப்படின்னா எங்கள் அப்பையும் செஞ்சது தான் எனக்கு வருங்கிற கட்டாயம் கிடையாது. எல்லோரும் தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பையும் செஞ்ச டிஃபெக்ட் தான் எனக்கு வரும், கர்மாவாக வரும். அதனால் மூதாதையர்களுக்கு உங்கள் அப்பாவுக்கு நீ திதி கொடு, அதை செய் இதை செய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அப்படின்னா அப்பயும் செஞ்சது தவிர மயந்தானே செய்யணும். அதே மாதிரி அப்படி யாராவது செய்கிறோமா? வேற ஒரு தப்பும் பண்ணுறோம்ல, அது ஏன்?
என்ன
இறந்தவர்களின் உடல்களை நாம் வந்து மண்ணில் புதைக்கிறோம், எரிக்கிறோம். ஒரு கடலில் போய் ஒருத்தன் விழுந்து சாகுறேன், ஆற்றுல விழுந்து சாகுறேன், அதை மீன்கள் சாப்பிடுது. நீங்கள் இறந்த சாம்பலை கொண்டு போய் ஆற்றுல போய் கரைக்கிறீங்க, அது நண்டு மீன் எல்லா நீர்வாழ் உயிரினங்களும் சாப்பிடும். அதில் அந்த இது போய் ஏதாவது ஒரு தாவரங்களில் போய் ஒட்டி அந்த தாவரங்களை அதில் இருக்க எனர்ஜி எடுத்து அந்த தாவரம் ஒன்று ப்ரொடக்ஷன் பண்ணும். அந்த ப்ரொடக்ஷனை ஒருத்தன் எடுத்து சாப்பிடுவான்.
புரியுதா? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குணாதிசயங்கள் அங்கே ஏற்படுது. அப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்னால ஏற்படக்கூடிய விளைவுகளும் நம்மளை சைடு எஃபெக்ட் பண்ணத்தே செய்யும். இது நம்ம மூதாதையர்கள் செஞ்ச கர்மம் மட்டும் நம்ம சொல்கிறதா அபத்தமானது. எல்லாமே வரும். ஒரு ப்ராடக்ட் இப்போ தயாரிக்கிறோம் அப்படின்னா அந்த அட்மாஸ்பியரை பொறுத்து அதுவும் எஃபெக்ட் பண்ண தானே செய்யும். இப்போ நீங்கள் அமெரிக்காவில் விளையிற ஓட்ஸ் கஞ்சி குடித்தாதே உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறோம். அப்படி இருக்குது, சட்டம் போட்டு எழுதி வச்சுருக்கா? இது மார்க்கெட்டிங். அதே ஓட்ஸ் கஞ்சி நீங்கள் சாப்பிட்டா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த ஓட்ஸ் எதுக்காக உருவாச்சு தெரியுமா? அது குளிர் பிரதேசத்தில் இருக்கிறவனுக்கு பசி தாங்கிறதுக்கு அது உருவாக்குது. நீ வெயில் பிரதேசத்தில் உட்காந்து ஓட்ஸ் கஞ்சி நீ எது குடிக்கிற? ஓ ஏரியாவில் என்ன விளையுதோ அதை சாப்பிடு, அப்போ தான் உனக்கு நல்லது. நம்ம என்ன செய்கிறோம்? அமெரிக்காவிலேருந்து வந்த ஆப்பிள்ரா, அமெரிக்கா சாக்லேட்லான்னு சொல்கிறோம். இதெல்லாம் தவறானது. நம்ம எந்த ஏரியாவில் நம்ம வசிக்கிறோமோ அந்த ஏரியா தண்ணீரை பருகணும். எந்த ஏரியாவில் வசிக்கிறோமோ அந்த ஏரியாவில் விளையக்கூடிய காய்கறியை நீங்கள் சாப்பிடணும். அதுதான் உங்களுக்கு ஹெல்த்து, ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் என்ன செய்றீங்க? எங்கேயோ இருந்து பிஸ்லரி வாட்டரை வாங்கி, கேன் வாட்டரை வாங்கி எல்லோரும் யூஸ் பண்ணுறீங்க. அந்த தட்பவெப்ப நிலையில் நீங்கள் இருக்கீங்களா? நம்ம முன்னோர்கள் மண் வாகுடா, மண் வாசனடா, என் பிறந்த ஊர்ரா அப்படின்னு எதுக்கு சொல்கிறாங்க? நீ அந்த மண்ணுக்கேற்ற குணத்தை நீ ஒத்து இருப்ப, உன் உடம்பு அப்படித்தே இருக்கும் அப்படின்னு சொல்கிறதே அதுதான். ஸ்தூல உடல்னு எதுக்கு சொல்கிறோம் நம்ம? பஞ்சபூதங்கள்னால ஆன உடல் தானே. அப்போ உங்கள் ஏரியாவில் பஞ்சபூதம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தானே எல்லாமே விளையும், சூழ்நிலைகள் எல்லாமே உருவாகும்.
இப்போ வந்து நம்ம ரொம்ப குளோபல் ஆகிட்டோம்.
குளோபல் ஆனாலும் நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அதைத்தானே செய்ய சொல்கிறோம்.
அப்போ
குளோபலான நோய் நொடியும் அதிகமாயிடுச்சு சார்.
இல்லை, அதனால வந்து வெளியிலேருந்து நம்ம வந்து வாங்க வேண்டியதாக இருக்குது, நம்ம பொருள் வெளியில் அனுப்ப வேண்டியதாக இருக்குது.
அது அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணதுனால,
அது ஆமாம், அதுதானே தேவைப்படுது.
அதை பண்ணோம்.
பொருளாதார வளர்ச்சின்னா அதில் தான் இருக்குது.
நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்துகிற நம்ம இருக்கக்கூடிய இடத்துல என்ன தேவை? இப்போ நான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் வாடகை வீடு 4 வீடு 3 வீடு வச்சுருக்கேன்.
அந்த உணவை நம்ம பார்த்து தான்.
என் வீட்டில் குடியிருக்கிற ஆள் பூராமே கேன் வாட்டர் தான் வாங்கி குடிப்பாங்க, கேன் வாட்டர் தான் சமையல் பண்ணுவாங்க, குளிக்கிறது துவைக்கிறது தான் அங்கே போர் வாட்டரை யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்,
என் வீட்டில் குளிக்கிறதும் அதுதான், துவைக்கிறதும் அதுதான், சாப்பிட்றதும் அதுதான்.
போர் வாட்டர் தான் சாப்பிடுவேன். என் பிள்ளைகளை அப்படி தான் பழக்கி வச்சுருக்கேன். நான் ஒரு நாள் கூட இருமல் சளின்னு நான் படுத்தது கிடையாது. நம்ம அந்த இடத்துல இருக்கணும்னா அந்த அட்மாஸ்பியருக்கு உரிய கிளைமேட்டில் தான் நம்ம வாழ்கிறோம். ஒன்று ரெண்டு வெளியிலேருந்து வாங்கி சாப்பிட்லாம். இது வந்து அன்றாட தேவை. தண்ணீர், உணவு இதெல்லாம் அன்றாட தேவை. அது வந்து நம்ம ஏரியாவில் கிடைக்கிறது தான் வாங்கி சாப்பிடணும். அப்போதே சுகாதாரமான வாழ்க்கை. அதனாலதான் அந்த காலத்தில் என்ன செஞ்சேன், ஒருத்தன் விவசாயி இருக்கானா அவன் 4 ஆடு, 4 கோழி, 4 வாத்து அப்படின்னு சொல்லிட்டு உயிரினங்களை வளர்த்தான். 12 பசுமாடு இதை வளர்த்து அதில் வரக்கூடிய உணவுகளை அவனே சாப்பிட்டான், ஆரோக்கியமாக வாழ்ந்தான். இப்போ அப்படி சாப்பிட்றோமா? இப்போ நெய்யின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்ல, நெய் ஒரிஜினல் நெய்ன்னு யாருக்காவது தெரியுமா? ஒரிஜினல் பசுமாட்டு நெய்யே இல்லை தெரியுமா? மாட்டுக்கு திமிழ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த திமிழ் உள்ள மாட்டினுடைய பாலை எடுத்துதான் நீங்கள் வெண்ணெய் தயாரிக்கணும். அது இதே நம்மளை அறிவு ஜீவியாக்கும். அந்த நெய் இதே ஒரிஜினல் நெய். அந்த நெய் இதே அறிவாளியாக்கும் மனிதர்களை. அந்த நெய் வந்து ஓசோன் ஓட்டையை அடைக்கும். இங்கே பொருத்தி வச்சீங்கன்னா அந்த நெய்யினுடைய புகை ஓசோன் மண்டலத்தில் உள்ள தூசி மண்டலத்தை பிடிச்சி அந்த ஹோல்ஸ் எல்லாம் சீக்கிரம் அடைக்கும். அதனால தான் அந்த காலத்தில் யாகங்களில் பசு மாடையும் விலங்குகளையும் போட்டு நெய் ஊற்றி எரிச்சாங்க. அதுக்கு அந்த ஆற்றல் இருக்குது. அதனால தான் கண்ணன் கதாபாத்திரத்தில் கண்ணன் வெண்ணெயை திருடி தின்னேன், நெய்யை தின்னேன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது அதுக்குத்தான். அதனால தான் கண்ணன் அவ்வளோ அறிவாளியாக இருக்கேன் அப்படிங்கிறது அது பொருள். பெரும்பகுதி பாருங்கள், பிள்ளைமார் வீட்டாளுக, ஐயர் வீட்டாளுக, இவங்கெல்லாம் நெய் அதிகமாக சேர்ப்பாங்க. அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் எப்படி படிக்குது? நம்ம வீட்டு பிள்ளைங்க எப்படி படிக்குதா?
இல்லை, இப்போ படிக்கிறது வந்து இப்போ அந்த மாதிரிலாம் மாறிடுச்சு. அதெல்லாம்
இப்போ எல்லா உணவுலையும் நெய் சேர்க்கிறேன், அதனால பிரச்சனை கிடையாது.
அது வந்து முன்ன வந்து தடுக்கப்பட்டது.
நெய் பால் அதிகமாக சேர்க்கறதுனால இப்போ திருப்பி எல்லாமே படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இன்னொரு முட்டாள்தனமும் பண்ணுறாங்க. இந்த பாதாம் பிஸ்தா இதை பூரா அதிகமாக சேர்க்கிறான், அது பிஞ்சிலே பழுத்து போகுது. இந்த மாதிரி ஒன்றை நம்ம சரி பண்ணணும்னு நினைக்கும் போது இன்னொன்று அங்கே பிடிங்கிக்கிறோம். இதுதான் இயற்கையின் நியதி. நம்ம வந்து விதியை வந்து மாற்ற முடியாது. விதி என்பது நாமே உருவாக்கி நாமே அதுக்கு கட்டுப்படுறதே விதி. விதி தனியாகலாம் இல்லை. விதி என்ன தீர்மானிச்சிருக்கு? பஞ்சபூதம் 3 இயக்கங்கள் தான் இயற்கை தீர்மானித்து வச்சது. அதனுடைய செயல்பாடுக்கு மீறி நீ நடந்தீங்கன்னா மாட்டிக்கிருவ, அதோட இணங்கி போனீங்கன்னா தப்பிச்சுக்கிருவ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அவ்வளோதான். உனக்கு அறிவை கொடுத்துருக்கேன், யோசிச்சு செஞ்சுக்க அப்படின்னு முடிவை நம்ம கையில் கொடுத்துட்டு போயிடுச்சு. அதே ப்ளஸ். முடிவு வந்து விதி கையில் இருந்துச்சுன்னா நம்ம விதியை ஏசுவோம். நல்லது நடந்தால் சுய பயிற்சின்னு சொல்கிறீங்க, கெட்டது நடந்தோன்னா விதி பாரு, சனியை பிடிச்ச விதி என்னை இப்படி பாடாப்படுத்துதுன்றோம்.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது. எல்லாமே ஒரு சட்டத்தை இயற்றி அந்த சட்டத்தை கவர்மெண்ட் வந்து உங்கள் பின்னாடியே விளக்கு பிடிச்சிட்டு வந்து நிற்காது. அது சட்டத்தை சொல்லும், அந்த உத்தரவை நீங்கள் பிரபகண்டா பண்ணணும், பயன்படுத்தணும். அந்த விதியை மீறி போகும்போது உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அதே மாதிரி இயற்கையின் விதியை மீறி நீங்கள் செயல்படும் போது 4 அடி விழுகத்தே செய்யும். அதை ஒன்றும் செய்ய முடியாது. விதி நீ இதை செய்ய அதை செய்யன்னு தீர்மானிப்பது இல்லை. நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு விதி சாதகமாக இருந்தால் ஒத்துழைக்கும், பாதகமாக இருந்தால் ஒத்துழைக்காது. இதுதான் இயற்கை நியதி. யாரும் யாருக்கும் போய் விதியை மாற்ற முடியாது. அப்படின்னா விதியை மாத்துறேன்னு சொல்கிற எந்த அறிவாளியாவது இருந்தால் அவன் எதுக்கு வெளியில் போய் அடுத்தவனுக்கு விதியை மாற்றணும்?
அவருக்கே மாற்றி.
அவன் விதியை அவன் பொண்டாட்டிக்கோ அவனுக்கோ அவன் பிள்ளைக்கோ மாற்ற வேண்டியதானே. அதனால் விதியை மாத்துறேங்கிற சொல்கிறவங்ககிட்டெல்லாம் போய் நீங்கள் வெட்டியாக காசையும் கால நேரத்தையும் போய் செலவழிக்காதீங்க. அது உங்கள் விதி உங்கள்கிட்ட விளையாட ஆரம்பிச்சிடும். அதனால் விதியை மதியால் வெல்லலாம்ங்கிறது விதி நூல் படித்தாதே நம்ம அதை அறிந்து அதை விட்டு விலகி வெல்லலாம் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். யாராலையும் விதியை மாற்ற முடியாது. அரசன் முதல் ஆண்டி வரை ஒரே நியதி தான். பாவங்கள் அவரவர் தகுதிக்கு தக்கபடி செயல்படும். இப்போ 5 9ஆம் பாவம் ஒரு பணக்காரனுக்கு வேலை செஞ்சால் என்ன செய்யும்? மிடில் கிளாஸில் இருக்கிறவனுக்கு வேலை செஞ்சால் என்ன செய்யும்? லோ கிளாஸில் இருந்தால் என்ன செய்வேன்? லோ கிளாஸில் இருக்கிறவனுக்கு 5 9 வேலை செஞ்சால் அவன் பிச்சை எடுப்பான். மிடில் கிளாஸில் இருக்கிறவனுக்கு 5 9 வேலை செஞ்சுன்னா விதியை மாற்றுறதுக்கு முயற்சி செய்வான். பணக்காரனுக்கு 5 9 வேலை செஞ்சுன்னா கோயில் தர்மகத்தை வந்து ஆட்டையை போடுவான் காசை. அது கௌரவ பிச்சை. இந்த மாதிரி தான் விதி அவரவர் தகுதிக்கு தக்கபடி வேலை செய்யுமே ஒழிய உங்கள் இஷ்டத்துக்கு வேலை செய்யாது. அதனாலதான் அதிர்ஷ்டம். அது இஷ்டத்துக்கு வர்றதுனாலதான் அது அதிர்ஷ்டம்னு பேர். துரதிர்ஷ்டம் அப்படின்றது அது இஷ்டத்துக்கு தான் வரும், உங்கள் இஷ்டத்துக்கு ரெண்டுமே வராது. அதனால் எதையும் விதியோடு இணங்கி செல்லுங்கள், அல்லது விதி சரியில்லையா விலகி செல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். நன்றி, வணக்கம்.